உறவுகளே வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் பேசுகிறது கேட்குதுங்களா? அப்படி பேசுறது கேட்கலனா காதில் வச்சாவது கேளுங்க. எப்பயுமே நேரன்றது இந்த நேரம், இந்த நொடி, இந்த நாள், இந்த கிழமை போனால் திருப்பி வராத உறவுகளே. அதனால் ஒவ்வொரு நாளும் நம்ம செய்ய வேண்டிய வேலையை நம்ம கரெக்டாக செஞ்சு முடிச்சிடணும். சரி, நீ நான் எப்படி செய்வேன் அப்படின்றத உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்பயுமே எல்லா வேலையுமே ஒரு டைமுக்குள்ளே செய்யணும் அப்படின்னு காலையில் ஏஞ்சி உக்காந்து எழுதி வச்சிருவேன். பாத்திரம் விளக்கறது, துணி துவைக்கிறது, சமைக்கிறது, என்னோடய ஒர்க் பார்க்குறது எல்லாமே ஒரு சீட்டு போட்டு நான் வந்து டைமுக்குள்ளே செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதி வச்சுக்குவேன். எழுதி வச்சுட்டு அந்த நாளில் அதெல்லாம் நான் செஞ்சு முடிச்சுட்டு எனக்கு ஓய்வு எடுக்கிற நேரத்தில் நான் கரெக்டாக எடுப்பேன். ஏன்னா இந்த நாளில் நம்ம செய்ய முடியறது நம்ம கண்டிப்பாக செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சோம்பேறித்தனம் வராமல் நம்ம டைமுக்குள்ளே செஞ்சு முடிச்சிருவோம் அப்படின்றது நம்மளால் முடியும் அப்படின்றது கண்டிப்பாக தோணும். நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இது ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இப்படி தான் டைம் பார்த்து வேலை செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நம்ம டைம் பார்த்து வேலை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு ரெஸ்ட்டு கிடைக்கும். நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப thank you.